ரொம்ப நாளைக்கு பிறகு பிரியாணி செய்ய போகிறேன் இன்னைக்கு. அது என் குடுப்பில் ஊர்லேருந்து வந்திருக்கா. புரட்டாசி மாதம் வேற, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நேற்று தலையை போட்டாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டு பிள்ளைக்காக ஒரு பிரியாணி. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளியிலே வச்சு செய்ய போகிறோம். இப்போ பிரியாணி செய்யறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். நெய் நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணி தாளிப்புக்கு உள்ளது அத்தனையும் இதில் சேர்த்துருக்கா. பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்கான்னு இதெல்லாம் அப்படியே சேர்த்து பொரிய விட்டுருவோம். கொஞ்சம் முந்திரி, உடச்ச முந்திரி, இதெல்லாம் பெரிய வெங்காயம் இந்த சைஸுக்கு நல்லா நீள வாகல கட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். அந்த இதில் நல்லா ஒரு செவக்க வதங்கினாதான் இந்த பிரியாணிக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைம்மா, அப்படிதான் எல்லாம் வதக்குறாங்க. நானுமே அப்படிதான் வதக்குவேன். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலராக வந்துட்டு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். புதினா நல்லா கைப்பிடி புதினா, நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். இல்லை கொஞ்சம் உப்பு போட்டால் தக்காளிலாம் நல்லா மசிய வெந்துடும். அங்கெல்லாம் வந்து பிரியாணி செய்வீங்களாமா?
ம்ஹ்ம். கரண்ட் அடுப்புல எப்படி செய்வ?
செய்ய முடியாது,
பாத்திரம் இல்ல.
பாத்திரம் இல்லை. எடுத்துட்டு போறியா?
வேணா.
பாத்திரத்தை வச்சுக்கிட்டு கரண்ட் அடுப்புல செய்ய முடியாது. குக்கர் வைக்கலாமா? அப்படியே தம்மில் போடலாம். வேணா குக்கர் எடுத்துட்டு போ.
ம்.
இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் மல்லி இலையை இப்போ தூவிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பிரியாணி தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. தயிர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு குழி கரண்டி, சின்ன கரண்டி தான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா தீ உரைக்குதுமா அது. நான் அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்ததுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து எல்லாம் மஞ்சப்பொடி போட்டு கழுவிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகாத்தூள், சால்ட்டு சேர்த்து நான் பெசரி ஒரு அரை மணி நேரம் வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் சேர்த்துருவோம். நான் இப்போ பெரிய பீஸ் அதாம்மா போட்டிருக்கேன்.
ஏம்மா நல்லா சூப்பராக இருக்குது பாரா.
ம்.
இதுக்கு நல்லா இட்லியை சுட்டு நல்லா வடிச்சு அமுக்கி அந்த சிக்கனோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இல்லை?
ம்.
நல்லா இருக்கு பாரு, கலர்ஃபுல்லாக. எங்கே பாட்டு ஓடுதுமா, இப்போ என்ன விசேஷம்னே தெரியல, பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இது நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா வதங்கினதும் நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து அளந்தது மூணு கிளாஸ் அளவுக்கு அளந்த ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸு தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அளவு அளந்து நான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நாலரை கப்பு. இப்போ அதை அதில் சேர்த்துருவோம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கணும். நம்ம வந்து சிக்கன்லேயும் நான் உப்பு சேர்த்துருக்கேன், அது இல்லாத வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கணும். ஒரு கொதி வந்ததும் அரிசியை சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏம்மா அந்த மூடுறதுக்கு மூடி எடு.
ம்.
இந்த ஒரு மூடியை போட்டால் அது மட்டும் கொதிச்சிட்டு இருக்கோம். அடுப்பை தள்ளிட்டு இரு.
ம்.
நான் போய் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா கொதிக்குது, தலை தலை தலைன்னு கொதிக்குது, சூப்பராக கொதிக்குதுங்க. பாஸ்மதி ரைஸே நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்காங்க. கொஞ்சம் ஊறினாதான் சாதம் வந்து சாப்பிட சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம சேர்த்துருவோம். தண்ணியை வடித்து விட்டு சீரக சம்பா அரிசியில் ஒரு நாளைக்கு மட்டன் பிரியாணி பண்ணுவோம்மா. ஆ அஜய் வரட்டும்ல, அஜய் ராகுல் அவனெல்லாம் வந்தான்னா செய்யணுமா.
ம். ம்.
அப்படியே அரிசியை போட்டு அப்படியே லைட்டாக கலந்து விடுங்க. ஒரு கொதி வரட்டும். இதில் உப்புலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் கூடுதலாக, அதாவது ஒரு கல் கூட இருந்தாலும் அந்த பிரியாணி டேஸ்ட்டாக நல்லா அப்படியே எடுத்து கொடுக்கும். அது அதுக்குன்னு அதிகமாக அள்ளி போட்டுறாதீங்க சொன்னதுக்காக. சும்மா ஒரு கல் கூட இருக்கணும் எப்போதும் செய்யறதை விட. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுற வேண்டியதுதான். இந்த அளவுக்கு நல்லா முக்கால் பதம் அளவுக்கு வெந்துடுச்சு பாருங்க ரைஸு. இப்போ இதை மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம வந்து தம்மில் போட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பால் இல்லாமல் இப்போ வந்து பிழிஞ்சு விட்டுப்போம். இதில் கொஞ்சமாக அது மேலே புதினா மல்லியை சேர்த்துப்போம். இதில் அப்படியே கொஞ்சமாக நெய், நெய் கடைசியாக கொஞ்சம் சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில தாங்க வச்சு மூட போகிறேன். அப்படியே தம்மில் போட போகிறேன். அந்த வாழை இலை ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். அப்படி போட்டு தம்மில் போட்டு இருபது நிமிஷம் ஆயிட்டுங்க. வெயில் வேற வந்துட்டு. வாழை இலை சூப்பராக ரெடி ஆயிட்டு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது இல்லை? எங்கம்மா சிக்கன் பீஸு காணும்? சிக்கன் பீஸு வா வா வா. எங்கடா அது? தோ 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 மாட்டிக்கிட்டு தோ இருக்கு. கறி நல்லா வெந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு உதிரி உதிரியாக. அங்கே போயிடுவோமா?
ம் ம்.
வெயிலாக இருக்குது. தூக்கை ரெடி பிரியாணி. சுட சுட தம்மில் போட்ட பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நான் சொல்கிறதே வித்தியாசமாக இருக்குது. ஆ இதுக்கு வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக அப்படியே சால்னா மாதிரி வச்சுருக்காங்க. வெங்காயம், தயிர் பச்சடி. மெயின் டிஷ்ஷே இதுதாங்க, சிக்ஸ்டி ஃபைவ். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதோட ஆனியன் லெமனையும் வச்சு சாப்பிட வேண்டியதான். அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி தம்மில் போட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே நான் போட்ட அளவோடு செஞ்சு பாருங்கள். சூப்பராக உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.